உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார், உறவினர், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்ஸின் அன்பான வணக்கத்தை சொல்கிறேன். இப்பெல்லாம் குழந்தைங்க தூங்குறதுனாலே பெரும்பாடு. தூக்கமே வர்றதில்லை எந்த குழந்தைங்களுக்குமே. விளையாண்டுட்டு இருந்தால் போதும், செல்லை கொடுத்தா போதும், அதை நோண்டிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பசி தூக்கம் எதுவுமே கிடையாது. நாங்கள்லாம் சின்னப்ப இருக்கும்போது கரெக்டாக எந்த வேலை இருந்தாலும் சரி 8 மணிக்கு கரெக்டாக நாங்கள் எல்லாருமே சாப்பிட்ருவோம். 8:30 மணிக்கு பாயை விரித்து படுத்துருவோம். 9 மணி 9:30 போது எங்களுக்கு நடுஜாமம் மாதிரி. நாங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் தூங்கி 4 மணி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சுக்குவோம். இப்பெல்லாம் குழந்தைங்க அப்படி இல்லை, 12 1 மணி ஆனாலும் தூங்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஃபோனை நோண்டிட்டு இருக்குது. இப்போ வந்து ஃபோனை நோண்டிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முதல்ல எல்லாம் டிவி தான். டிவி பார்த்துட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. எத்தனை நேரம் ஆனாலும் 1 மணி 2 மணி ஆனாலும் எல்லா டிவிலும் இப்போ படம் ஓடுது. எந்நேரம் வந்தாலும் அப்படியே படம் பார்த்துட்டு அவங்கவுங்க இது போய் நேரத்தில் தூங்கணும், சாப்பிட்டு தூங்கணும்னு எண்ணமே கிடையாது. தூக்கம் வரும்போது தூங்கணும் போது 3 மணி 4 மணிக்கு கூட தூங்குவாங்க. அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு தூக்கம் எப்போ வருதோ அப்படிதான். நாங்கள்லாம் வந்து அம்மா கண்டிப்பாக சொல்லிடுவாங்க, 8:30 மணிங்கும்போது எல்லாம் தூங்கிடுவோம். ஒருத்தர் கூட முழிச்சிட்டு இருக்க மாட்டோம், எதுவும் பேசவும் மாட்டோம். இப்பெல்லாம் எதையோ ஒன்று நம்மளுக்கு சாப்பிட கிடைச்சா போதும், சாப்பிட்டுட்டு எந்நேரம் வேணாலும் 10 11 மணி 12 மணி 1 மணி எப்படி வேணாலும் குழந்தைங்க கரெக்டாக அந்த டைமுக்கு போய் படுத்து தூங்குறதில்ல. அவங்க சாப்பிட்றதும் அப்படிதான். டைம் கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்டாங்கன்னா அந்த ஜீரணமெல்லாம் ஆகும். கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு எந்நேரம் வேணாலும் இப்போ ஒன்றும் இல்லை வீட்டில் அப்படின்னு சொன்னால் வேலைக்கு போகிற அம்மா அப்பா குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுவாங்க. நிறையா ஒரு ஸ்விக்கின்னு இல்லை, எல்லா இடத்துலையும் ஆர்டர் பண்ணால் எல்லா இடத்துலையும் வருது. அவங்க அது சாப்பிட்டுக்கிறாங்க. நைட் தூங்குறது தான் அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். எல்லாம் செல்லை வெட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் பார்த்தோம்னா 2 குழந்தைங்க ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. 4 பேர் பார்த்தீங்கன்னா 10 மணி மட்டும் செல்லை வச்சு கையில் உட்காந்துருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட டிஸ்கஸ் பண்ணி பேசவும் மாட்டாங்க. அவங்கவுங்க செல்போனில் என்ன இருக்கோ அதை தான் பார்ப்பாங்க, பாட்டு கேட்பாங்க, ஒருத்தர் செல்போன் பார்ப்பாங்க.
ஒருத்தர் வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அமைதியாக செல்லு என்ன என்ன வருது என்ன ஏதுன்னு அதை நோண்டி பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம யாராச்சும் போனோம்னா டக்குன்னு அதை வேற ஏதாச்சும் மாற்றிடுவாங்க. இப்படி குழந்தைங்களுக்கு இத்தினூண்டுலேருந்தே இந்த இதெல்லாம் பழக்கமெல்லாம் மாறி போச்சு. நேரத்துலேயே தூங்குனாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கெல்லாம் முன்னெல்லாம் சொல்லுவாங்க, 3 மணி 4 மணிக்கெல்லாம் ஒவ்வொரு பெருங்குடல் சிறுகுடல் இதயம் இதெல்லாம் வேலை செய்யும் அந்த டைமுக்கு, அதெல்லாம் ரெஸ்ட் கொடுக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு நோவு நொடி இல்லாமல் இருப்போம், நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தூக்கம் வர்றதுக்கு மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன மனுஷன் வந்து எப்பவுமே ஒரு எதை பற்றியும் நம்ம வந்து நினைக்காம, ஒரு போட்டி பொறாமை இல்லாமல், அப்படி யாரும் அப்படி சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று நினச்சி இது பண்ணுவாங்க. ஒன்று ஒவ்வொருத்தருக்கு தூக்கம் வராத காரணம் உங்கள் பழங்காலத்து நினைவுகள் எல்லாம் வரும். அவங்க நாங்கள்லாம் இப்படி இருந்தோம், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு அதே நினச்சிட்டே படுத்து தூங்கினாங்கன்னா அதே கனவு தான் அவங்களுக்கும் வரும். கனவு வரும்போது ஐயோ நான் நேற்று பேசிகிட்டு இருந்தோம், கனவுல எல்லாம் வந்துட்டாங்க பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூக்கத்துக்கு தான் இத்தனை இதுன்னு அந்த கனவு கூட இதாக இருக்கும். அவங்க அவங்க பார்த்த கனவு அட நல்லா ஞாபகம் இருந்துச்சு, ஆனால் இப்போ என்னன்னே ஞாபகம் இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா பல சிந்தனை பல யோசனையாக இருக்கிறாங்க. தூக்கம் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு டானிக் மாதிரி. நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும். 3 நேரம்னா 3 நேரம் கரெக்டாக அளவு அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நான் ஓரளவுக்கு நல்லா தூக்கமும் வரும், பசியும் எடுக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது மூணையும் செய்யாம விட்டோம்னா நம்மளுக்கு தான் ஏதோ ஒன்று ஒரே சும்மா நிம்மதியாக இருக்கோம்னாலும் ஏதோ ஒரு சின்ன இடைஞ்சல்னாச்சும் வரும். வீக்கல் எடுத்துகிட்டே இருக்கும், ஒரு வாந்தி வர மாதிரி இருக்கும், இப்படி வயிறு வலிக்கும், இந்த பக்கம் வலிக்கும், அந்த பக்கம் வலிக்கும், முதுகுல வலிக்கும், இப்படி ஏதோ நம்ம சும்மா உட்காந்துருந்தாலும் இந்த வலியெல்லாம் வரும். அதை ஒன்றும் சிந்தனையே பண்ணக்கூடாது. நம்ம என்ன வேலை இருக்குதோ அதை பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம்னா நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லை. நல்லா தூங்கணும் முதல்ல. மத்தியானமாக கொஞ்சம் வயசானவங்க ஒரு 2 மணி நேரம் தூங்கினா கூட உடம்புக்கு நல்லது. நைட்டுக்கு வந்து 9 மணிக்கெல்லாம் கரெக்டாக படுத்து தூங்கி, அதே சாப்பிட்டு 8 மணிக்கு சாப்பிட்டு 9 மணிக்கு படுத்து தூங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். தூக்கம் கெடுறதுனால தான் எல்லாத்துக்கும் உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போகுது. நல்லா சாப்பிட்டா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியம் இருந்தால் தான் நம்மளுக்கு தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் தான் நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று சங்கிலி மாதிரி தொடர்ந்து லைனாக ஒன்றுக்கு ஒன்று இணைச்சி இது பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்திலே. நம்ம வந்து அப்படியா நீ நேரம் கழிச்சு தூங்கலைன்னா என்ன, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தூங்கலாம், தினம் தூங்குறது தானே அப்படிம்பாங்க. ஆனால் தினம் சாப்பிட்றத ஒரு நாளைக்கு சாப்பிடாம விட்டா நம்மளால இருக்க முடியுமா? பசி எடுக்கும் இல்லைங்க. அதனால் நம்ம வந்து ரொட்டீனாக செய்கிற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இப்போ இதாட்டம் பேசக்கூடாது. நம்மளுக்கு இன்னைக்கு தூக்கம் வரும், நாளைக்கு தூக்கம் வரும். எப்போ தூக்கம் வருதோ அப்போ தான் நம்ம தூங்க முடியும். போய் மத்தியானத்தில் சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு போய் படுத்து தூங்கணும், தூங்க முடியுமா? அதெல்லாம் நம்மளுடைய உடம்புடைய கட்டுப்பாடு தான். நல்லா வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு 9 மணிங்கும்போது படுக்கணும் தூங்கணும் அப்படின்னு நினப்பு வந்துச்சுன்னா நான் தூக்கம் வந்துடும். அதே ரொட்டீனாக நம்ம செய்கிறது தொழிலும் சரி சாப்பிட்றதும் சரி எல்லாத்துக்குமே நம்ம வந்து பழக்க வழக்கம்தான் காரணம். முக்கால்வாசி நல்ல பழக்கமெல்லாம் இருந்ததுன்னா கூட இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கத்து சுற்றி வர இருக்கிறவங்க எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. ஏன் கொஞ்சாச்சும் ஒருத்தர் ஆள் கெட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க கூட சேர்ந்தவங்க நல்லா கெட்டு போகிறதுக்கு ஆகும். அப்போ வந்து நம்ம வந்து நம்மளோட உடம்ப வந்து நம்ம வந்து யார் சொல்கிறாங்களோ பண்ணுறாங்களோ அதை அப்படி நினைக்காம நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் நம்ம தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு நம்ம இது பண்ணிக்கணும். நைட் முன்னெல்லாம் நைட் ஷிஃப்ட் போகிறவங்க தான் தூக்கம் முழிச்சு காலையில் 6 மணிக்கு வந்து தூங்குவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, எல்லாருமே தான் தூக்கம் கெட்டு நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்தவங்களும் சரியாக தான் இருக்கும், இவங்களுக்கும் தூக்கம் சரியில்லாத தான் இருக்கும். இப்படி காலை போகிற போக்கில் பார்த்தோம்னா நைட்டு வந்து தூங்காமல் பகலில் தூங்குற மாதிரி கூட வந்தாலும் வரும். அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி ஒரு தொழில் வந்து ரீதியாக நம்ம தூங்கலைன்னா அது வேற பிரச்சனை, அது ரொட்டீனாக போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம நல்லா இருந்து நல்லா சாப்பிட்டு படுக்கும்போது நல்லா தூங்கி எந்திரிக்கணும். அடுத்த எபிசோட்டில் உங்களுக்கு என்னாச்சு இந்த மாதிரி என்னாச்சு உங்கள் இதில் இப்படி என்னாச்சும் நடந்திருக்கா? நீங்களாம் ஸ்கூலில் சேர்த்தும் போது எப்படி பிள்ளைங்கள்லாம் நல்லா ஸ்கூலில் சேர்த்துனீங்களா? இந்த மாதிரி படிக்க வச்சிங்களா? வித்தியாரம்பத்தில் இருக்கிற மாதிரி நாங்கள்லாம் போகல, நாங்கள்லாம் செய்யலை. ஆனால் எங்களுக்கு தெரியாமல் யாராச்சும் எங்கேயாச்சும் வேற எங்கேனாச்சும் சொல்லி கொடுத்துருந்தாலும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நாங்கள் அதை பற்றியெல்லாம் கேட்டுக்கல, அதே மாதிரி நினச்சி பார்க்கல. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் வச்சு பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் காலையிலேயே நேரத்துலேயே 5 மணிலேருந்தே ஸ்கூலில் இது பண்ணி சொல்லுவாங்க. ஒருத்தர் 10 மணிக்கு மேலே. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பாட புத்தகத்துலேருந்து எல்லாமே வாங்கி கொடுத்து பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க நல்லா எப்படி இருந்தாலும் படித்து தான் தீரும். அடுத்த எபிசோட்டில் உங்களுக்கு என்ன நான் பேசுனது என்னாச்சும் ஒரு உங்களுக்கு தெரிஞ்சு நான் பாரு இது மாதிரி தான் நாங்களும் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னாச்சும் பேசுறது என்னாச்சும் தப்பாக இருந்தால் அதை வந்து இது பண்ணுங்கள், டிஸ்லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.